காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய பொதுமக்களை கைது செய்திருக்கும் காவல்துறையின் நடவடிக்கை கண்டனத்திற்கு உரியது. விளைநிலங்களையும் நீர்நிலைகளையும் அழிக்கும் நோக்கில் அமையவுள்ள பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் தொடரும் ஜாதி ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த பொது சமூகம் முன்வர வேண்டும். ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு இல்லங்களை அரசு அமைக்க வேண்டும். ஆணவ கொலைகளில் ஈடுபடுவோர் உரிய தண்டனை பெற வழக்கு விசாரணையை குறுகிய காலத்தில் முடிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அரசின் வேண்டுகோளை புறக்கணித்து சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடும் ஆசிரியர்களுக்கு மெமோ கொடுக்க பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. தேர்வு நடைபெறும் காலம் என்பதால் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு செல்லுமாறு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆனால் கோரிக்கை நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று ஆசிரியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. மேலும் பெற்றோரையும் போராட்டத்திற்கு வரவழைத்து ஆதரவு திரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் கூறும்போது, மாணவர்கள் மற்றும் பெற்றோரை உள்நோக்கத்துடன் தங்கள் சுய லாபத்துக்கு திரட்டுவது ஆசிரியர்களின் நியமன விதிகளுக்கு எதிரானது. இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் விளக்கம் திருப்தி அளிக்காவிட்டால் நடத்தை விதிகளை மீறியதாக கூறி சஸ்பெண்ட் செய்ய வாய்ப்புள்ளது. அதனால் ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு பாதிக்கும் அபாயம் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். அதிமுகவின் தேர்தல் அறிக்கை 4 நாட்களில் வெளியாகும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கூறியுள்ளார். தமிழக மக்களின் முக்கிய பிரச்சனைகள் அனைத்தும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்றும் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மத்தியில் ஆட்சி மாற்றம் என்ற மு.க. stalin பகல் கனவு பலிக்காது என்றும் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் குழந்தைகள் கடத்தப்படுவதாக பரவும் செய்தி வதந்தி என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தை கடத்தல் சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் இது தொடர்பாக வீடியோவில் பரவும் பெண்ணின் குரல் பழமையான சம்பவம் என்றும் சென்னை போலீசார் தெரிவித்துள்ளனர். நாம் வாழ்வது தமிழ்நாடா அல்லது போதைப் பொருள் மொத்த விற்பனை கிடங்கா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் பரவியுள்ள ஒட்டுமொத்த போதைப் பொருளையும் பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணித்தவர்களில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 பேருக்கு தலா 10,000 ரூபாய் வழங்கப்பட்டது. அரசு விரைவு பேருந்துகளில் வார விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களை தவிர்த்து இதர நாட்களில் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு மாதத்திலும் கணினி குலுக்கல் முறையில் அதிகமாக பயணித்த 3 பயனாளிகளுக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கும் திட்டம் கடந்த ஜனவரியில் தொடங்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் நிலையில் புதிய உத்தரவுகளை வெளியிட பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து அனைத்து துறைகளின் செயலர்களுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு கடிதம் எழுதியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிரான தேர்தல் நடத்தை விதிமீறல் வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது முதுகுளத்தூர் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட முருகன் என்பவரை ஆதரித்து டிடிவி தினகரன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது 10 கார்கள் மற்றும் 40 இருசக்கர வாகனங்களுடன் சென்றதுடன் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி பட்டாசுகளை வெடித்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி தேர்தல் விதிகளை மீறியதாக கமுதி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய ஜாஃபர் சாதிக் வெளிநாடு தப்பிச் செல்லாமல் இருக்கும் வகையில் மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தாக்கல் செய்த மனு தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்தில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் பலாத்கார வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் போலி சாமியார் ஆசாராம் பாபு தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மகாதேவ் ஆன்லைன் சூதாட்ட செயலியுடன் தொடர்புடைய சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கொல்கத்தாவைச் சேர்ந்த ஹவாலா முக்கிய புள்ளி ஹரிசங்கர் திப்ரேவால் என்பவரின் 580 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஞானவாபி வளாகத்தில் இந்துக்கள் வழிபடும் விவகாரத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. உயர் மதிப்புடைய 2000 ரூபாய் நோட்டுகள் இதுவரை 97.62% வங்கிக்கு திரும்பியுள்ளதாகவும் இன்னும் 8,470 கோடி ரூபாய் மதிப்பிலான நோட்டுகள் பொதுமக்களிடம் உள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.